திருவருகைக் காலம் 3ஆம் ஞாயிறு, எதிர்பார்ப்பும் எதார்த்தமும். இன்றைய மூன்றாம் வார தயாரிப்பாக நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு தான் இந்த இரண்டும். இந்த இரண்டை பற்றி நன்கு ஆழமாக சிந்தித்து தெரிந்து கொள்வது நல்லது. ஆகவே முதலில் எதிர்பார்ப்பு என்றால் என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். எதிர்பார்ப்பு என்பது நமது எண்ணத்திற்குள் இருப்பது. இது நடக்கும், இது கிடைக்கும் என்று நானாக எனது எண்ணத்தில் உருவாக்கக்கூடிய செயல்கள்தான் எதிர்பார்ப்பு என்று அழைக்கப்படுகின்றது. இந்த எதிர்பார்ப்பை நான் யாரிடமெல்லாம் வைக்கின்றேன் தெரியுமா? என்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களிடம் ஒரு எதிர்பார்ப்பை வைக்கின்றேன், விலங்குகளிடம் வைக்கின்றேன், பறவைகளிடம் வைக்கின்றேன், நிகழ்ச்சிகளில் வைக்கின்றேன். ஏன் இதையும் தாண்டி எதிர்பார்ப்பை நான் என் மீதே வைக்கின்றேன் என்பதுதான் உண்மை. இரண்டாவதாக, எதிர்பார்ப்பு என்றால் என்ன? வாழ்க்கையையோ அல்லது நடக்கும் நிகழ்வுகளையோ அதனதன் போக்கில் அப்படியே விட்டுவிட்டு ஏற்றுக்கொள்வதற்கு பெயர்தான் யதார்த்தம் என்று அழைக்கின்றோம். இந்த யதார்த்தத்தை நாம் எங்கெல்லாம் காணலாம் தெரியுமா? நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களின் நடத்தையிலும் காணலாம், விலங்குகளின் நடத்தையிலும் காணலாம், பறவைகள் நடத்தையிலும் காணலாம், நிகழ்ச்சிகளிலும் காணலாம். ஏன் என்னை பற்றிய யதார்த்தத்தை நானே கூட காணலாம் என்பதுதான் உண்மை. அன்பார்ந்தவர்களே, இந்த எதிர்பார்ப்பையும் யதார்த்தத்தையும் நாம் இன்னும் சற்று ஒருபடி மேலே சென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எதிர்பார்ப்பு என்பது எனக்குள் மட்டுமே இருக்கின்றது. அதை யார் மட்டுமே கட்டுப்படுத்த முடியும்? நான் மட்டுமே கட்டுப்படுத்த முடியும். ஆனால் யதார்த்தத்திற்கு சென்று பார்க்கும் பொழுது யதார்த்தம் சுத்தமாக எனது கட்டுப்பாட்டில் இல்லை. எதுவுமே எனது கட்டுப்பாட்டில் நடக்காது. அது எனது எல்லையை மீறி தானாக நடக்கக்கூடிய செயல். எதிர்பார்ப்பையும் யதார்த்தத்தையும் உண்மையாக யார் புரிந்து கொண்டு அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் நல்ல ஆன்மீகத்திற்குள் செல்கிறார்கள். அப்படி சென்று விட்டால் அவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தியானது நமக்கு அழகாக சுட்டிக்காட்டுகின்றது. அங்கு சென்று பார்த்தோம் என்று கேட்டால், மூன்று எதிர்பார்ப்புகள் நிகழ்கின்றன, மூன்று யதார்த்தங்களும் நிகழ்கின்றன. ஒவ்வொன்றாக நாம் சிந்தித்து பார்ப்போமே. அவையெல்லாம் என்னவென்று கேட்டால், ஒன்று மெசியாவை பற்றிய எதிர்பார்ப்பு, இரண்டாவது திருமுழுக்கு யோவானை பற்றிய எதிர்பார்ப்பு, மூன்றாவது மக்கள் தங்களை பற்றி தாங்களே எடுத்துக்கொண்ட எதிர்பார்ப்பு. இந்த மூன்றையும் தியானிப்போம். முதலாவது மெசியாவை பற்றிய எதிர்பார்ப்பு. நற்செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது, அந்த காலத்தில் மெசியா வருவார் என்று மக்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் என்று இறைவசனம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அப்படி என்றால் யதார்த்தம் என்ன நடந்தது? இதுவரைக்கும் மெசியா வரவே இல்லை என்பதுதான் யதார்த்தம். அப்படி யார்தான் மெசியா என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவே இல்லை என்பதுதான் யதார்த்தம். அவராக இருப்பாரோ, இவராக இருப்பாரோ, அப்படி இருப்பாரோ என்பதையெல்லாம் அவர்கள் தாங்களாகவே யூகித்து கொண்டார்கள். அதுதான் யதார்த்தமாகவும் இருந்தது. யார் மெசியா என்ற ஒரு யதார்த்தமான உண்மையை யாராலும் அறிந்து கொள்ள முடியவில்லை. இரண்டாவது எதிர்பார்ப்பு, திருமுழுக்கு யோவானை பார்க்கின்றார்கள். திருமுழுக்கு யோவான் தான் நமக்கு வரவேண்டிய மெசியாவாக இருப்பாரோ என்று எல்லாரும் எதிர்பார்த்தார்கள். ஏனென்றால் நடந்த நிகழ்ச்சிகளும் அவர் நடந்து கொண்ட விதங்களும் பார்க்கும் பொழுது மக்களுக்குள் ஒரு எதிர்பார்ப்பு உண்டானது. இவர்தான் மெசியா என்று எல்லோரும் எதிர்பார்த்து அவரிடமே சென்று கேட்கின்றார்கள், நீர்தான் மெசியாவோ என்று கேட்கும் பொழுது திருமுழுக்கு யோவான் யதார்த்தத்தை அவர்களுக்கு விளக்குகின்றார். என்னவென்று? நீங்கள் நினைப்பது போல், நீங்கள் எதிர்பார்ப்பது போல் நான் மெசியா அல்ல. எனக்கு பின் ஒருவர் வருகிறார். நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், அவர் பரிசுத்தாவியால் கொடுப்பார். அவரது மிதியடிவாரை குனிந்து அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை. அவரது பெயர் இயேசு கிறிஸ்து என்று மிக தெளிவாக யதார்த்தமான ஒரு உண்மையை மக்களுக்கு போட்டு உடைக்கின்றார். மூன்றாவது எதிர்பார்ப்பு, மக்கள் தங்களை தாங்களே எப்படி எதிர்பார்த்து கொண்டார்கள், அதற்கு அவர்கள் இருந்த யதார்த்த நிலையை திருமுழுக்கு யோவான் எப்படி விளக்கி கூறினார் என்பதை நற்செய்தி நமக்கு எடுத்து கூறுகிறது. முதலாவது பாருங்கள், மக்கள் கூட்டம் அவர்கள் என்ன எதிர்பார்த்து திருமுழுக்கு யோவானிடம் தங்களை பற்றி என்ன எதிர்பார்த்தார்கள்? நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்? எங்களை பற்றி நாங்களே எதிர்பார்த்து கொள்வது என்ன என்று கேட்ட பொழுது யதார்த்தத்தை திருமுழுக்கு யோவான் சொன்னார். நீங்கள் யாருமே இதுவரை உங்களுக்குள் இருப்பதை பகிர்ந்து கொள்வதே இல்லை. அதுதான் யதார்த்தமான உண்மை. ஆகவே இனிமேல் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும், உடையை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இல்லாதவர்களோடு நீங்கள் இருப்பவர்களாக இருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை அது இல்லாமல் இருந்தது, இனிமேல் செய்யுங்கள் என்று யதார்த்தத்தை, அந்த மக்களை பற்றிய யதார்த்தத்தை திருமுழுக்கு யோவான் சுட்டி காட்டுகின்றார். இரண்டாவது வகையான மக்கள் வரி தண்டுபவர்கள். அவர்கள் என்ன எதிர்பார்த்தார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்து கேட்டார்கள். அப்பொழுது திருமுழுக்கு யோவான் அவர்களை பற்றிய யதார்த்தத்தை சொல்கின்றார். அதாவது, நீங்கள் ஒருபோதும் அதிகமாக வரி வசூல் செய்யாதீர்கள், மிரட்டி வரி வசூல் செய்யாதீர்கள். ஏனென்றால் நான் உங்களுக்கு யதார்த்தத்தை சொல்கின்றேன், இதுவரை நீங்கள் அப்படித்தான் மக்களிடம் நடந்து கொண்டீர்கள், இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது என்று கள யதார்த்தத்தை வரி தண்டுபவர்களுக்கு சொல்கின்றார். மூன்றாவதாக படைவீரர்கள் தங்களை பற்றிய எதிர்பார்ப்பை திருமுழுக்கு யோவானிடம் கேட்கின்றார்கள். அப்பொழுது திருமுழுக்கு யோவான் அவர்களை பற்றி யதார்த்தத்தை சொல்கின்றார். அதாவது, நீங்கள் லஞ்சம் வாங்க வேண்டாம், பணத்தாசையோடு இருக்க வேண்டாம், பொய்க்குற்றம் கூறி மக்களை கொடுமைப்படுத்த வேண்டாம் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் யதார்த்தம் என்ன? இவர்கள் அதுவரை அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது என்று யதார்த்தத்தை அவர்களுக்கு சுட்டி காட்டுகின்றார். இப்படி நற்செய்தியை பொறுத்தவரை மெசியாவை பற்றிய எதிர்பார்ப்பையும் யதார்த்தத்தையும் தெரிந்து கொள்ளலாம். திருமுழுக்கு யோவானை பற்றிய எதிர்பார்ப்பையும் யதார்த்தத்தையும் தெரிந்து கொள்ளலாம். மக்களை பற்றிய எதிர்பார்ப்பையும் யதார்த்தத்தையும் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். சரி, இது நற்செய்தியில் கூறப்பட்டுள்ளது. இதை தாண்டி நமது நடைமுறை வாழ்க்கைக்கும் கிறிஸ்தவத்திற்கும் சென்று பார்ப்போம். முதலாவது மிக முக்கியமான கேள்வி, எதிர்பார்ப்பு என்பது கிறிஸ்தவர்களுக்கு இருக்க வேண்டுமா, இருக்கக்கூடாதா? இதற்கான பதில், நிச்சயமாக கிறிஸ்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும். பல நேரங்களில் மக்கள் தங்களுக்கு தாங்களோ அல்லது மற்றவர்களுக்கோ ஏதாவது உறவு சிக்கல் ஏற்படும் பொழுது முதலில் கூறக்கூடிய ஆற்றுப்படுத்துதல் அல்லது அறிவுரை என்ன தெரியுமா? நீ எதையும் எதிர்பார்க்காதே. எதிர்பார்த்தால் தானே, அவரிடம் நீ இதை எதிர்பார்த்தால் தானே அது இல்லாத போது நீ நீ ஏமாந்து போகின்றாய். ஆகவே எதையும் நீ அவரிடம் எதிர்பார்க்காதே என்று அறிவுரை சொல்வார்கள். ஆனால் மனிதர்களாக பிறந்த யாருமே எதிர்பார்க்காமல் இருக்க முடியுமா? நிச்சயமாக இல்லை. அப்படி எதிர்பார்க்காமல் இருக்கவே முடியாது. சவங்கள் மட்டுமே எதிர்பார்க்காமல் இருக்க முடியும். மனிதர்களாக பிறந்தவர்களும் சரி, விலங்குகளாக பிறந்தவர்களும் சரி, பறவைகள் எல்லாமே ஒரு எதிர்பார்ப்போடு தான் நிச்சயமாக உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பது உண்மை. ஏன் அப்படி எதிர்பார்ப்போடு மக்களும் மற்றவர்களும் வாழ்கிறார்கள் தெரியுமா?
கடவுள் நம்மை அப்படித்தான் படைத்தார். நீங்கள் தொடக்க நூல் புத்தகத்தை எடுத்து பாருங்கள். உலக எல்லாவற்றையும் படைத்துவிட்டு மனிதனையும் படைத்துவிட்டு கடவுள் மனிதனிடம் ஒரு எதிர்பார்ப்பை வைத்தார். விலங்குகளிடம் வைக்கவில்லை, ஒரு எதிர்பார்ப்பை மனிதனிடம் மட்டுமே வைத்தார். அது என்ன தெரியுமா? நீ எல்லா மரத்தின் கனிகளையும் உண்டு கொள், நடுவில் இருக்கக்கூடிய நன்மை தீமை அறியும் மரத்தின் கனியை உண்ண வேண்டாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பை, கட்டளையை வைத்தார் என்றாலே அதனுடைய பொருள் என்ன? நீ எனக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. அப்படி என்றால் கடவுளால் படைக்கப்பட்டவர்களாகிய நாம் நிச்சயமாக எந்த மரபணுவையும் கொண்டிருக்கின்றோம்? எதிர்பார்ப்பு என்ற கடவுள் கொடுத்த மரபணுவை நமக்குள் வைத்திருக்கின்றோம் என்பதுதான் பொருள். ஆகவே எதிர்பார்ப்பு இல்லாமல் யாரும் இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. ஆனால் கடவுள் எதிர்பார்த்தது யதார்த்தத்தில் என்ன நடந்தது என்பதை நாம் சிந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் எதிர்பார்த்தது என்னமோ கீழ்ப்படிதல் தான். ஆனால் யதார்த்தத்தில் மனிதன் என்ன செய்தான்? கீழ்ப்படியாமல் போய்விட்டான். அதற்காக கடவுள் என்ன செய்தார் தெரியுமா? அந்த யதார்த்தத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டார். எப்படி? சரி, மனிதன் கீழ்ப்படியவில்லை, அவன் பாவியாகிவிட்டான், ஆகவே அவன் பாவி என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி ஆதாமையும் ஏவாளையும் பாவ நிலையிலேயே கடவுள் ஏற்றுக்கொண்டு அதற்கான பரிகாரத்தையும் கடவுளே சொல்லித் தருகின்றார். நீங்கள் தோட்டத்தை விட்டு வெளியே போய்விடுங்கள், ஏனென்றால் இது பரிசுத்த இடம். வெளியே சென்று நான் உங்களுக்கு வழி காட்டுகிறேன், அந்த வழியை பிடித்து நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி யதார்த்தத்தை கடவுள் எதிர்பார்த்தது என்னமோ பரிசுத்தத்தை தான். ஆனால் மனிதன் பரிசுத்தமான நிலையில் வாழவில்லை. அந்த யதார்த்தத்தை யார் ஏற்றுக்கொண்டார்? கடவுள் ஏற்றுக்கொண்டார். அந்த யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்டதால் தான் மாற்று வழியை கற்றுத்தந்து மனிதனை வாழச் சொல்லுகின்றார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது சொல்லுங்கள், கிறிஸ்தவத்தில் கிறிஸ்தவர்கள் யதார்த்தத்தோடு இருக்க வேண்டுமா, இருக்கக்கூடாதா? நிச்சயமாக எதிர்பார்ப்போடு இருக்க வேண்டுமா, இருக்கக்கூடாதா? நிச்சயமாக எதிர்பார்ப்போடு தான் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் யதார்த்தத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த தொடக்க நூல் புத்தகத்திலிருந்தே நாம் கற்றுக்கொள்கின்றோம். இது மட்டுமல்ல, கடவுள் 10 கட்டளைகளை கொடுத்ததும் எதை அடிப்படையாக வைத்துத்தான்? மனிதன் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான். ஆனால் நாம் நடக்கின்றோமா? இல்லை. அதுதான் யதார்த்தம். அதையும் கடவுள் ஏற்றுக்கொள்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இப்படி தந்தையாகிய இறைவன் ஒரு எதிர்பார்ப்போடு மனிதனை படைத்தார். அது நடக்கவில்லை, அது யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்டார். ஆகவே தன் மகனை அனுப்பி அவரை போதிக்க சொல்கின்றார். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவும் போதித்தார், நீங்கள் அன்பு செய்யுங்கள் என்று சொன்னார். ஆனால் அது நடந்ததா என்று கேட்டால் நடக்கவில்லை. அந்த யதார்த்தத்தை தந்தையாகிய இறைவன், சுதனாகிய இறைவன் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார். அவர் பிற்பாடு நீங்கள் பரிசுத்தாவியை எதிர்பார்த்து காத்திருங்கள் என்று சொன்னார். பரிசுத்தாவியும் வந்தார். பரிசுத்தாவி வந்து நீங்கள் இப்படியெல்லாம் செய்யுங்கள் என்று வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். ஆக தந்தையாகிய இறைவன் நீங்கள் மகனை எதிர்பார்த்திருங்கள் என்று சொன்னார். மகனாகிய இறைவன் நீங்கள் பரிசுத்தாவியை எதிர்பார்த்திருங்கள் என்று சொல்கின்றார். ஆக மூவொரு இறைவனின் குணமே எதிர்பார்த்து காத்திருங்கள் என்பதாக இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் யதார்த்தத்தையும் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நமது குடும்பத்திற்குள் பல சிக்கல்கள் எழுகின்றது. குறிப்பாக கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உறவு சிக்கல் எப்படி எழுகின்றது தெரியுமா? கணவன் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கின்றார், மனைவி ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கின்றார். இந்த எதிர்பார்ப்பு யதார்த்தத்தில் கிடைக்காத பொழுது அந்த யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையை இருவரும் இழந்து போகின்ற பொழுது என்ன நடக்கின்றது? மனமுறிவுக்கு அவர்கள் சென்று விடுகின்றார்கள். இதைத்தான் குடும்பத்தில் இருப்பவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும், அதே சமயத்தில் யதார்த்தத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். கடவுளை பாருங்களேன், அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்டு எதையுமே எதிர்பார்க்கவில்லை. இயற்கைக்கு உட்பட்டுத்தான் சிலவற்றை எதிர்பார்த்தார். நீ கீழ்ப்படிய வேண்டும் என்பது இயற்கைக்கு அப்பாற்பட்டதல்ல, அது உட்பட்டது. அதை கூட மனிதன் செய்யவில்லை என்பதால் தான் அதையும் அவர் ஏற்றுக்கொண்டார். சரி, நான் உன்னை யதார்த்தத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன் என்று. இப்போது கணவன் மனைவிக்கு இடையே வருவோமே, சிலவற்றை கணவனின் இயற்கைக்கு அவரது குணநலன்களுக்கு அப்பாற்பட்டு மனைவி எதிர்பார்ப்பது என்பது தவறான காரியம் அல்லவா? அதே போல மனைவியின் குணத்திற்கு, இயற்கை குணத்திற்கு அப்பாற்பட்டு மணவாளன் கணவன் எதிர்பார்ப்பது என்பதும் தவறல்லவா? அது இயற்கைக்கு அப்பாற்பட்டது. இயற்கைக்கு உட்பட்டுத்தான் ஒருவரை ஒருவர் எதிர்பார்க்க வேண்டும். அதுவும் நடக்காத பொழுது ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதைத்தான் கிறிஸ்தவம் நமக்கு சொல்கின்றது. மாற்ற இயல்வதை மாற்றவும் அதற்கு மேல் அதை ஏற்றுக்கொள்ளவும் பழக வேண்டும். இப்படி எதிர்பார்ப்போடுதான் கிறிஸ்தவர்கள் வாழ வேண்டும். அதே சமயத்தில் எதிர்பார்ப்பு நடக்காத பொழுது யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ளும் கொண்டும் வாழ வேண்டும் என்பதை இந்த நாளில் புரிந்து கொண்டு நடப்போம். இதுவே மூன்றாம் வார தயாரிப்பு.